வாங்க நம்ம அரை கிலோ பச்சரிசியில் எப்படி முறுக்கு பண்ணலான்னு பார்க்கலாம். இது நான் வீட்டிலையே அரைச்சி எடுத்திருக்க மாவு. நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்லை. நான் அரை கிலோ அளவுக்கு இன்றைக்கி எடுத்திருக்கேன். அரை கிலோ மாவில் எப்படி முறுக்கு பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அரிசியை நல்லா கழுவி காய வச்சு நல்லா காஞ்சிருக்கணும். ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா காஞ்ச அரிசியை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. ஓமம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். நல்லா கசக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா கசக்கிட்டு போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஓமம் பிடிக்காதவங்க சீரகம் கூட சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் எல்லாத்தோடையும் நல்லா படணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்பூனில் கலக்கிறத விட கையில் கலக்குனா தான் பெட்டராக இருக்கும். அதனால் கையில் நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு இதில் நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்க்குறதா இருந்தால் எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் சேர்க்குறதா இருந்தால் நெய் சேர்த்துக்கலாம், பட்டர் சேர்க்குறதா இருந்தால் பட்டர் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பட்டர் தான் சேர்க்குறேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இதில் இந்த பட்டரும் நமக்கு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இல்லைனா நீங்கள் அதை உருக்கி கூட சேர்த்துக்கலாம். நாம் ஸ்பூனில் கலந்து விடுறதை விட கையில் கலந்து விடும்போது தான் எல்லா இடத்துலையும் பட்டு மாவு நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இல்லைனா ஒரு இடத்துல அந்த பட்டர் இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது. இதனால் என்ன ஆகும்னா எண்ணெயில் போட்டோடனே பிரிஞ்சு பிரிஞ்சு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துருங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதில் தண்ணி சேர்க்கணும். எல்லாம் கலந்துட்டு எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நமக்கு தோணும்பொழுது தான் நாம் இதில் தண்ணி சேர்க்கணும். அதே மாதிரி பொட்டுக்கடலை மாவுக்கு பதில் நம்ம உளுந்தும் சேர்க்கலாம். அதே அளவு உளுந்தும் பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். லேசாக வறுத்துட்டு பாசி பருப்பும் நீங்கள் அதே அளவுக்கு நீங்கள் லேசாக வறுத்துட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு ஜலிச்சுட்டு சேர்க்கணும். எது சேர்த்தாலுமே ஜலிச்சுட்டு தான் நீங்கள் சேர்க்கணும். ஜலிக்காமல் நம்ம சேர்க்கக்கூடாது. நம்ம எந்த மாவு சேர்த்தாலுமே அரிசி மாவு கூட நம்ம ஜலிச்சுட்டு தான் சேர்க்கணும். ஜலிக்காமல் நம்ம சேர்த்தோன்னா ஒன்று உடஞ்சி உடஞ்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ஒரு சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது வெடித்து கூட கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா நம்ம ஜலிச்சுட்டு பண்ணால் தான் நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் வரவே வராது. நான் இன்றைக்கி இந்த முறுக்கு அச்சு தான் எடுத்திருக்கேன். இதில் நல்லா எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம முறுக்கு பிழியும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும். உங்களுக்கு என்ன அச்சு வேணுமோ நீங்கள் அந்த அச்சு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மூணு கண் இருக்கிற இது சின்ன சின்ன ஹோலாக இருக்கும் இல்லையா, அந்த அச்சு நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அது பின்பக்கமாக இந்த மாதிரி நம்ம முறுக்கு பிழிஞ்சு விடலாம்.
கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க டைரெக்டாக எண்ணெயிலே விடுவாங்க. இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி கரண்டியில் விடும்பொழுது நமக்கு ப்ராப்ளம் இருக்காது. ஒரு சிலர் வந்து சின்ன சின்ன தட்டில் வச்சு நிறைய பிழிஞ்சு வச்சுட்டு அந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடுவாங்க. அப்படி போட்டாலும் நமக்கு குயிக்காக முடியும். ஏன்னா இது ஒன்று ஒன்றா நம்ம பிழிஞ்சு பிழிஞ்சு சேர்க்குறதுக்கு ஒரு நாலஞ்சு தட்டில் பிழிஞ்சு வச்சுட்டு அது போடுறதும் நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். இதெல்லாம் விட இன்னும் ரொம்ப ஈஸியானது என்னென்னா துணியில் பிழிஞ்சு வச்சுட்டு பழக்கமே இல்லாதவங்க அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் அதுவும் நம்ம கையில் எடுத்து நீங்கள் போடாமல் துணியில் பிழிஞ்சிட்டு ஒரு கரண்டி யூஸ் பண்ணி கரண்டியில் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படி போடலாம். அப்படி போடும்பொழுதும் நமக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும். நிறைய பேர் புதுசாக முறுக்கு பண்ணுவாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து துணியில் பிழிஞ்சிட்டு அதை கரண்டியில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயில் போடுங்க. அப்படி போடும்பொழுது எண்ணெய் மேலே தெறிக்காது. நாளைக்கு தீபாவளி. நான் வந்து இன்றைக்கி தான் முறுக்கு பண்ணுறேன். இது வந்து வீட்டுக்காக இல்லை, இது ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக பண்ணுறேன் நான். அவங்க நோன்பு கும்பிட்றதுக்காக இந்த முறுக்கு என்கிட்ட வாங்குறாங்க. அதுக்காக தான் இது கடைசி டைமில் பண்ணுறேன். நோன்பு கும்பிட்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலர் வந்து அப்போவே பலகாரம்லாம் பண்ணி அப்போவே சாமி கும்பிடுவாங்க. முன்னாடி செய்கிறதெல்லாம் யாருக்காவது கொடுக்கறதுக்காக பண்ணுவாங்க. ஆனால் நோன்பு கும்பிட்றதுக்காக பண்ணுறவங்க அன்றைக்கே பண்ணுவாங்க. அப்படி ஒரு சிலர் கும்பிட்றாங்க. அந்த மாதிரி தான் இவங்களும் கும்பிட்றாங்க. ஆனால் இவங்களால் அந்த மாதிரி பண்ண முடியாது. பண்ண முடியாததுனால இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துட்டாங்க. என்னையும் அவங்க நைட்டு தான் பண்ணி தர முடியுமான்னு கேட்டாங்க. நைட் டைமில் பண்ணி நம்மளால் அதெல்லாம் எடுத்துகிட்டுலாம் போக முடியாதுல்ல, அதனால் முடியாதுன்னு சொன்னதுனால சரி ஒரு ஈவினிங்காவது பண்ணி கொடுமா அப்படின்னு கேட்டதுனால நான் இப்போ ஈவினிங் போல் நான் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் எல்லோரும் பலகாரம் பண்ணிட்டீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு சிலருக்கு நோன்பு பழக்கம் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து நோம்புலாம் பழக்கமே இருக்காது. இருந்தாலும் நம்ம பலகாரம்லாம் பண்ணுவோம். இருந்தாலும் முன்னாடி பண்ணுற மாதிரிலாம் இப்போ யாரெல்லாம் பண்ணுறதே கிடையாது. நீங்கள்லாம் வீட்டில் பலகாரம் பண்ணுவீங்களா, இல்லைனா வெளியில் தான் வாங்குவீங்களா? அதே எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு சிலர் யாராவது பலகாரம் பண்ணாமல் இருக்கலாம், அவங்களாம் இந்த ரெசிபி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.